Download now.
ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான மறு நியமன போட்டித் தேர்வு என்ற அரசாணை நூற்று நாற்பத்தி ஒன்பது ரத்து இல்லை என்பது திட்டவட்டமாக இருக்கும் நிலையில் இந்த விவகாரத்தில் நடப்பது என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
மத்திய அரசின் கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி எட்டாம் வகுப்பு வரையில் பாடம் கற்றுக் கொடுக்கும் தகுதியிலான ஆசிரியர்கள் TET என்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற வேண்டும். இதன்படி தமிழகத்தில் முதலில் ஆசிரியர்களும் பணி நியமனம் செய்யப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டு ஜூலையில் அதிமுக அரசு வேலைவாய்ப்பை பெறுவதற்கு மற்றொரு போட்டித் தேர்வை சந்திக்க வேண்டும் என அரசாணை நூற்று நாற்பத்தி ஒன்பதை வெளியிட்டது. இதனை ரத்து செய்வதாக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கையில் திமுக அறிவித்திருந்தது. ஆனால் அரசாணை எண் நூற்று நாற்பத்தி ஒன்பது படி வேலைவாய்ப்பு பெறுவதற்கான போட்டித் தேர்வு டிசம்பரில் நடைபெறும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஐயாயிரத்து எண்ணூற்று அறுபத்தோரு ஆசிரியர்கள் இந்த போட்டித் தேர்வுகள் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் என ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. இதன் வாயிலாக அரசாணை நூற்று நாற்பத்தி ஒன்பது ரத்து இல்லை என்பது தெளிவாகி இருக்கிறது. இது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பெரும் இடியாக விழுந்துள்ளது. இதுகுறித்து ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றுவிட்டு தண்ணீர் கேன் சுமக்கும் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த ரவி பேசுகையில், தமிழ் படித்ததால் தான் வேலை கிடைக்கவில்லையோ என கண்ணீர் வடிக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணிவாய்ப்புக்காக காத்திருக்கிறேன். மேலும் ரெண்டாயிரத்தி பதினேழுல கூட நான் பாஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து எனக்கு ஆசிரியர் வேலை கிடைக்கல. இந்த ஆசிரியர் வேலை படிச்சுட்டு இந்த படிக்காதவங்க வேலை செய்யணுமே அப்படின்ட்டு நான் ஒரு ஒவ்வொரு நாளும் என் மனசுல அழுவாத நான் இல்லை. ஒரு தனியார் ஸ்கூல்ல பத்தாம் வகுப்பு தமிழ் ஆசிரியராக ஒரு மூன்று ஆண்டுகள் வேலை பார்த்தேன். ஆனா அந்த ஒரு குறைஞ்ச சம்பளம் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல்ல நான் போகும்போது கொடுத்தாங்க. ஆனா கொரோனா வந்ததுனால அது கூட என்னால கொடுக்க முடியல, நீங்க எங்கன்னா பாத்துக்கன்னு சொல்லிட்டாங்க. தமிழ் மேட்ச் தமிழ்நாட்டுல தமிழ் படிச்சதுனால எனக்கு வேலை இல்லை.
இதுபோன்று இரண்டாயிரத்து பதிமூன்று தேர்வில் வெற்றி பெற்று காத்திருக்கும் பலரும் தங்களது வேதனையை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதனை போக்க திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் கூறியதை நிறைவேற்ற வேண்டும் என திருவண்ணாமலையைச் சேர்ந்த முனுசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும்போது உங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்ச்சி பெற்ற அனைவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்ச்சி பெற்ற அனைவர்களுக்கும் உங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படும் என்ற ஒரு உறுதியை கொடுத்தாரு. தற்போது பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவரும் நியமன தேர்வு என்ற ஒன் ஃபார்ட்டி நைன் அர்த்தமற்ற அரசாணையை நடைமுறைப்படுத்துவதாக அறிவிப்பு வந்திருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில் வரிசை நூற்றி எழுபத்தி ஏழு கூறியவாறு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும் என்ற நடைமுறையை விரைந்து எங்களுக்கு நடைமுறைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்பது ஆண்டுகளாக பணிக்காக காத்திருக்கும் தங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என மதுரையைச் சேர்ந்த இளங்கோவன் கோரிக்கை விடுக்கிறார்.
ஒரு அநியாய அரசாணையை சொல்லி தேர்ச்சி பெற்றவர்களை மீண்டும் எழுதுங்கள், தேர்வு எழுதுங்க அப்படின்றது மிக கொடூரமான ஒன்று. வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சக்கூடிய செயல் போல இருக்கிறது. இது TET pass பண்ணவங்கள ஒரு சீனியாரிட்டி அடிப்படையில் பேஸ் பண்ணி பணி நியமனம் பண்ணுங்க அப்படின்றதான் நாங்கள் தாழ்மையாக வைக்கிறோம்.
இதற்கிடையே அரசாணையை ரத்து செய்வது தொடர்பாக அரசிடம் இருந்து தங்களுக்கு எவ்விதமான உத்தரவுகளும் வரவில்லை. அதன் காரணமாக அரசாணையின்படி போட்டித் தேர்வை நடத்த ஏற்பாடு செய்திருப்பதாக ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.